வணக்கம். ஸ்ரீ நம. நாளைக்கு அமாவாசை. இந்த அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறது மட்டும் அல்லாமல் பித்ருதோஷம் அல்லது சாபம் ஏதாவது இருந்தால் நிச்சயமாக நிவர்த்தி அடையும். எப்படி? பித்ருக்கள் எங்கே இருப்பாங்க? பித்ருலோகத்தில் இருப்பாங்க. ஆனால் அவங்க சொர்க்கத்தில் இருக்காங்களா நரகத்தில் இருக்காங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. அவரவருடைய ஜாதகத்தில் பார்க்கும்போது நிச்சயமாக தெரியும். பேரனுக்கு மட்டும்தான் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் சில பேர்த்துக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயம், குறிப்பாக பெண்களுக்கு அதிக அளவில் முன்னோர்களுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும். ஏன்னா அன்பா பண்பா ஆத்மார்த்தமா முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை சிறப்பான முறையில் செய்யறவங்க பெண்கள். மகளாக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி, இல்லைங்களா? அதனால நிச்சயமாக நாளைக்கு உங்க வீட்டுக்கு முன்னோர்கள் வருவாங்க. அதாவது அமாவாசை, ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் கண்டிப்பா வருவாங்க. அவங்க வாழக்கூடிய அந்த இடமானது புடலங்காய் கொடின்னு சொல்லுவாங்க. புடலங்காய் செடி இருக்கும் இல்லையா, அந்த கொடியில தான் அவங்க, அந்த கொடிக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த நிழல்ல தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதனால நாளைக்கு நிச்சயமாக நீங்க சமைக்கும் பொழுது புடலங்காயை வச்சு சமைங்க. அதை நாளைக்கு படையல் போடுங்க. கண்டிப்பா மனசார உங்க முன்னோர்கள் நீங்க என்ன விதமான படையல் போட்டு அவங்களுக்கு பூஜை பண்ணினாலும் பித்ரு தர்ப்பணம் பண்ணினாலும் இந்த புடலங்காய் இருந்ததுன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்களாம், மனசார ஏத்துக்குவாங்க, உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதனாலதான் வீடுகள்ல புடலங்காய் செடி வளர்த்தக்கூடாது. ஏன் அப்படின்னா முன்னோர்கள் உங்க கூடயே தங்கிருவாங்க. அதனால விவசாய நிலத்துல வளர்த்துவாங்க. குறிப்பா யார் வீட்லயும் வளர்த்த மாட்டாங்க. புடலங்காய் செடி மருத்துவ குணம் வாய்ந்த மகத்தான தாந்திரீகமான மந்திர செடின்னு சொல்லலாம். புடலங்காயை சாப்பிடும் பொழுது பலவிதமான நல்ல விளைவுகள் தான் ஒரு மனிதனுக்கு உண்டாகும். ஆனால் அதிக அளவில் அதை நம்ம சேர்த்திக்க மாட்டோம், சேர்த்தவும் கூடாது. புடலங்காய் கொடி மாசத்துல ஒரு அமாவாசை அன்னைக்கு புடலங்காயை நீங்கள் சமைச்சு சாப்பிடும் பொழுது, முன்னோர்களுக்கு படையலா வைக்கும் பொழுது நிச்சயமாக அவங்களுடைய பரிபூரணமான அனுகிரகம் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். குறிப்பாக உங்கள் குலதெய்வத்தோட அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்குங்க. யாருக்கெல்லாம் எனக்கு குலதெய்வமே தெரியல, குலதெய்வ வழிபாடே பண்ணினதே இல்லை, அதில் போய் எங்கே நாங்கள் போய் முன்னோர்களை கும்பிடுறதுன்னு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா புடலங்காயை வச்சு குலதெய்வ வழிபாடு பண்ணி பாருங்க, முன்னோர்களோட வழிபாடு பண்ணி பாருங்க, அமாவாசை தர்ப்பண பூஜை பண்ணி பாருங்க. மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமாக நடக்குங்க. சிவாய நம.